ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய வீரரான அம்பத்தி ராயுடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்திய அணியில் வந்து நுழைஞ்சார். ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அணியில் வந்து ஸ்குவாடில் வந்து இடம் பிடிக்காமல் ஐபிஎல் போட்டியில் வந்து சிறப்பாக விளையாண்டு தன்னுடைய திறமையை நிரூபித்து தான் இந்திய அணியில் வந்து திரும்ப வந்து சேர்ந்து சூப்பராக வந்து விளையாண்டுக்கிட்டு வராரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ராயுடுக்கு வந்து புதுசாக ஒரு சிக்கல் ஒன்று உருவாயிருக்கு. ஏற்கனவே வந்து ஆஸ்திரேலியாவில் போட்டிகள் நடந்தப்போ அம்பத்தி ராயுடுக்கு வந்து ஓவர் வீச வந்து வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து ஒரு சர்ச்சை ஒன்று உருவாச்சு. அம்பத்தி ராயுடு வந்து விதிமுறைக்கு உட்பட்டு பால் போடலை, விதிமுறையை மீறி பால் போடுறாரு அப்படின்னு ஒரு சர்ச்சை ஒன்று வந்து கிளம்புச்சு. இதே மாதிரி ஒரு சர்ச்சையை வந்து ஏற்கனவே வந்து டொமஸ்டிக் போட்டிகளை விளையாடும் போது அம்பத்தி ராயுடுக்கு வந்து ஏற்பட்டு அந்த பிரச்சனையை வந்து சந்திச்சார். இப்போ சேம் பிரச்சனை வந்து சர்வதேச போட்டியிலே அவர் வந்து சந்திச்சிட்டு இருக்காரு. இப்போ வந்து ICC வந்து அதிரடியாக ஒரு முடிவு வந்து வெளியிட்டிருக்காங்க. அம்பத்தி ராயுடு வந்து பால் போடுறதுக்கு வந்து தடை விதிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அம்பத்தி ராயுடு வந்து இனிமேல் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பதினாலு நாள் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அந்த பதினான்கு நாளைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ICC குழு முன்பு அம்பத்தி ராயுடு வந்து பால் போட்டு காட்டணும், விதிமுறைக்கு உட்பட்டு வந்து பால் போடணும். ஒருவேளை வந்து விதிமுறையை மீறி இருந்தாலோ அப்படி இல்லை பதினாலு நாளைக்குள்ள அம்பத்தி ராயுடு பால் போட தவறிவிட்டாலோ சர்வதேச போட்டிகளை வந்து பால் போட நிரந்தரமாக அவருக்கு வந்து தடை விதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீண்ட நாளைக்கு பிறகு திரும்ப விளையாட வந்த ராயுடுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல் உருவாயிருக்க விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களுக்கும் சரி இந்திய ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ எப்படியாச்சும் வந்து பதினாலு நாளைக்குள்ள அம்பத்தி ராயுடு வந்து சரியான முறையில் வந்து பால் போடணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ ராயுடு என்ன முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.